ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பர் சாட்டர்டே அப்படிங்கிறனால வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு டபுள் ஹெட்டர் போட்டி வந்து நடக்க போகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மதியம் 3:30 மணிக்கு வந்து சிஎஸ்கேவும் நம்ம டெல்லி கேபிட்டல்ஸையும் மோதிக்கிறாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா மதியானம் 3:30 மணிக்கு வந்து தொடங்க போகுது. இந்த போட்டி வந்து வின் பண்ணுறது மூலமாக வந்து சிஎஸ்கே வந்து மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாட் ஆட போகிறதில்லன்னு சொல்லி மைக்கேல் ஹசி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. பட் அவர் இல்லைனா வந்து எம்எஸ் தோனி கேப்டன்சி பண்ணுவார்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதே போல் வந்து அவருக்கு பதிலாக யார், அதாவது டெவான் கான்வே வருவாரா அல்லது லோக்கல் பிளேயர்ஸ் ஏதாச்சும் இறக்கி விடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு 7:30 மணிக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதிக்க போகிறாங்க. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற ரெண்டு மேட்சுமே வந்து அன்பீட்டன் டீம்ஸ்க்கு எதிராக நடக்க போகுது. அதாவது டெல்லி கேபிட்டல்ஸும் ரெண்டு மேட்ச் ஆடி ரெண்டு மேட்சும் வின் பண்ணிக்கிறாங்க. அதே போல் நம்ம பஞ்சாப் கிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மேட்ச் ஆடி ரெண்டு மேட்சும் வின் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க அதே வின்னிங் சீட்டு தொடருவாங்களா அல்லது ஏதாவது ஒரு டீம் தோற்கடிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மேட்ச் பற்றி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் டோனி கேப்டன் ஆகிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.